நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் லங்கா மற்றும் இஸ்லாமிக் சுப்ரீம் கவுன்சில் இணைந்து வழங்கிய ஹிஸ்புல் குர்ஆன் வாசிக்கும் போட்டியில் ஹியூமன் ரைட்ஸ் லங்கா அமைப்பின் தலைவர் திரு M N M doctor Azeem அவர்களின் தலைமையில் சான்றிதழ்கள் வழங்கும் வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாவட்ட இணைப்பாளர் திரு கித்சிறி ராஜபக்ச அவர்கள் மற்றும் அல்ஹாஜ் சுலைமான் இப்ராஹிம் விசேட அதிதியாக கலந்து கொண்டனர். தொடர்ந்தும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலை. அது சங்கைக்குரிய மஸ்ஜிதுகளில் கடமை செய்யும் இமாம்களே, ஆலிம் உலமாக்களே, நான் ஃபர்ஹான் அல் ஹோசி. முதற்கண் உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாத்தை தெரிவிப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அதாவது முன்னைய காலங்களில் ரமலான் மாதத்தில் அனைத்து பள்ளிவாசல்களிலும் புனிதமான ஹிஸ்புல் குர்ஆன் மஜ்லிஸு மிக சிறப்பாக நடைபெற்று வந்தது. ஆனால் இன்றைய காலங்களில் அந்த ஹிஸ்புல் குர்ஆன் மஜ்லிஸு நடைபெறுவது மிகவும் குறைந்து விட்டது. இந்த ஹிஸ்புல் குர்ஆன் மஜ்லிஸை ஹயாத்தாக்குவதற்காக வேண்டி ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் லங்காவின் ஊடாக, மனித உரிமைகள் அமைப்பு லங்காவின் ஊடாக அல்ஹாஜ் doctor M N M Azeem sir அவர்களின் தலைமையின் கீழ் பலவிதமான முயற்சிகள் நடைபெற்றது. அந்த வகையில் சென்ற ரமலான் மாதங்களில் பள்ளிவாசல்களுக்கு கடிதங்களை நாங்கள் கொடுத்திருந்தோம். அதாவது ஹிஸ்புல் குர்ஆன் மஜ்லிஸில் நல்ல முறையில் குர்ஆனை ஓதக்கூடிய மாணவர் ஒருவருடைய பெயரையும், தொடர்ச்சியாக அந்த மஜ்லிஸுக்கு சமூகம் தந்த மாணவர் ஒருவருடைய பெயரையும், அந்த ஹிஸ்புல் குர்ஆன் மஜ்லிஸை மிக சிறப்பாக நடாத்திய உலமா ஒருவரின் பெயரையும் எமக்கு அனுப்பி வைக்கும்படி நாங்கள் கடிதங்களை கொடுத்திருந்தோம். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களிலிருந்து கடிதங்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றன.
அதன் அடிப்படையில் முப்பதுக்கும் மேற்பட்ட சங்கையான உலமாக்களும் அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் தெரிவு செய்யப்பட்டன. அல்ஹம்துலில்லாஹ். இவர்கள் அனைவரையும் பரிசில்கள் வழங்கி பெருமதியான சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கும் விழா எதிர்வரக்கூடிய இருபத்தி எட்டாம் திகதி இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி எட்டாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எட்டு முப்பது மணியளவில் மருதானை அபே குணவர்தன ஆடிட்டோரியத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் சங்கையான உலமாக்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரையும் குறித்த நேரத்தில் சமூகம் தந்து ஒத்துழைக்குமாறு வேண்டிக் கொள்வதோடு, அத்தோடு ஹியூமன் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன் லங்காவின் மனித உரிமைகள் அமைப்பு இஸ்லாமிக் சுப்ரீம் கவுன்சிலின் ஆலோசகருமான அல்ஹாஜ் சுலைமான் இப்ராஹிம் அவர்கள் இந்த விழாவுக்கு சிறப்புகள் நிறைந்த கண்ணியமான இந்த மஜ்லிஸுக்கு பிரதம அதிதியாக கலந்து கொள்ள ஏற்பாடு செய்துள்ளோம் என்பதையும் மகிழ்ச்சியாக நாங்கள் இந்த வேளையில் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். அத்தோடு இது போன்ற மஜ்லிஸுகள் கியாமம் பரிவந்தம் சிறப்பாக நடைபெறுவதற்கும் மற்றும் இந்த மஜ்லிஸு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் வல்ல இறைவனிடத்தில் உங்களுடைய தனிப்பட்ட இபாதத்துக்களில் மலாய்க்காமார்கள், நபிமார்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய உதவியோடு மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டி உங்களுடைய பிரார்த்தனையில் சேர்த்து கொள்ளுமாறு வேண்டி எனது இந்த சிற்றுரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.